நான் உருத்த பண்றது மொத்த ஊடகத்துக்கு தப்பா போயும் பேச ஆரம்பிச்சு கெட்டு பண்ணிக்கான முதல் மாட்டே இல்ல அப்ப சொறேன் பத்திரிக்கையாளர்கள் நீங்க கொஞ்சம் கவனிச்சுங்க மொத்த மொத்தம் இது ஒரு அனாதமா செய்யறது நீங்க பாத்துக்கணும் நான் ஏன் இவ்வளவு பொறுமையா இருக்கேன் நமக்கு இது பத்தாவது பத்துல ஒன்னா நூத்துல ஒண்ணா இருக்கலாம் இவங்களுக்கு இது முதல் மேடை எல்லாரையும் கூட்டு கவரிக்கும் போது நான் பொறுமை உட்காந்துருக்கேன் ஏன் இது அவங்க அவங்க சந்தோஷம் அவங்க கொண்டாடுறாங்க கஷ்டமா படம் எடுத்து கொண்டு வந்து வந்திருக்காங்க

சார் நீ பாக்குன்னாசிய கூப்பிடாது போச்சு இல்ல ஆயிரம் கூப்பாது தப்பு இல்ல என்ன உங்களுக்கு ஒரு பிஆர்ஓ எல்லாரும் அசூல் பண்ணி

மொத்தமா எல்லாருக்கும் வணக்கம் எல்லாருமே சிறப்பா பேசினாங்க இசை வெளியீட்டு விழா அப்படிங்கிறத விட பிஆர்ஓ விஜய் அவர்களுக்கு ஒரு அரங்கற்ற ஆமாம் அவர் முதல் முதலாக அவரை இனி ஒரு படத்தில் நான் வந்து பங்கு வருது நான் வந்து சந்தோஷமாக நினைக்கிறேன் வரலாறு அப்புறம் இந்த படத்துக்கு என்ன என் ஹஸ்டண்டு முரளிதான் சார் இந்த படம் சார் ஐஏஎஸ் கண்ணம்மனன் படம் நீங்கள் வரணுன்ட்டு நான் ஏற்கனவே ரெண்டு நாள் படத்தில் இருக்கேன் மூணா தொடர்ந்து மூணாவது நாள் மூணாவது நாள் நான் அப்போது வரலிட்ட முதல்ல இப்போ தொடர்ந்து இருக்குது இன்னொன்று ஃபிஃப்சல் நிறையா மீட்டிங் இருக்குது மேதி நான் அதோடய வேலையில் நடந்துகிட்டுருக்கு அது போயிட்டுருக்கு இப்போ சரூன்னு சார் போகிறோம் அப்படின்ட்டு நான் இந்த உடம்பு விட்டுவான் மேஷம் வந்துடுதுண்ணா அப்புறம் ஒரு விடலை இல்லை சார் நீங்கள் தான் வேணுங்கிறாங்க ரொம்பதான் கேட்குறாங்க சார் சரி ஓகே அப்படின்னு பேர பேரரசாக கூப்பிடுறாங்க நினைச்சேன் அப்பதான் தெரிஞ்சது நம்ம ராஜசோழன் வந்து ஒரு ஈக்விஸ் தான் கூப்பிட்டுருக்கார் நம்ம கிட்ட அஷ்ட ட்ரை பண்ணோமே நம்மளோட சேர்த்துக்கலையே நம்ம ஒரு படம் எடுத்து அதை முடிச்சு அவரே கூட்டி உட்கார வைக்கணும் அப்படி உள்ள ஒரு திட்டம் தான் பெரிய திட்டம் தான் அது அது இப்போ ஒரு பிளேஸ்மே தெரியுது ஆமாம் நான் அவாய்ட் பண்ணுறேன் சார் என்ன உங்களை செஞ்சு தான் ஆமாம் ஆனால் என்ன ஒன்று ஒரு புரிஞ்சுக்குங்க இண்டஸ்ட்ரி சேர்ந்து அஸ்டண்ட்டாக இருந்து படம் பண்ணால் லேட்டாக இருக்கணும் இப்போ என் சீக்கிரம் வந்துட்டிங்க ஏன்னா யாரும் சேர்த்துக்கலையும் கூட ஒரு வெறி வரும் ஏன்னா என்னையே சேர்த்துக்கல நீங்கள் என்னையே உள்ள விடலை வந்து காட்டணும்பா எவனுக்கு ஒரு வெறி வருதோ அவன் சீக்கிரம் டைரெக்டர் ஆகிருப்பான் எவனுக்கு ஒரு ஒரி வருதோ உட்காந்துட்டு இருப்பான் உங்களுக்கு அந்த வெறி வந்ததுனால நீங்க வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டீங்க ஓகே இப்போதான் நான் ஏன் வந்துங்கிற விளக்கம் எனக்கே தெரிஞ்சு காரணம் தெரிஞ்சு வச்சு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஆமாம் டிஆர் ஆஜதுக்கப்புறம் கதை கதை வாசனம் இசை பாடல்கள் டைரக்ஷன் தயாரிப்பு நடிப்பு எல்லாம் அத்து டிஆர் தான் நீங்க ஆமாம் பிஆர் விட்டு விட்டுனாப்ல அதான் அவர் நான் விட மாட்டோங்கள விஜயமில் விட மாட்டார் ஜான் நல்லா பேசினார் ஆனால் எதே விஷயங்கள் லைஃப் ரொம்ப அடிபட்டுருக்காரு நம்ம ரொம்ப மிதிப்பட்டுருக்காரு நம்ம வாழ்க்கையில் அந்த மாதிரி வந்தவங்களும் அந்தவங்களுக்கு பேச முடியும் அவனு சொன்னார் நல்லா நமக்கு பின்னாடி குறை பேசுகிறவங்கள கண்டிருக்காது முன்னாடி போகிற பசங்களும் மதிக்கணும் என்ன இவங்களா இதை மதிச்சுக்கணும் யாரும் ஒருத்தருக்கா மொத்தமா அவங்க யாரையும் பாசிக்க முடியாது நண்பர்கள் கூட்டம் அதையும் வைக்கலாம் அதே மாதிரி எப்படி பின்னாடி யார் குறை சொல்கிறாங்களோ அது எப்படி மைண்ட் ஏற்றக்கூடாதோ அதே மாதிரி நம்ம முன்னாடி நம்ம பூணு தெல்றாங்கல்ல அது மைண்டை ஏற்றவே கூடாது பின்னாடி குறை சொல்லோட மோசம் யாருன்னா நம்ம பூந்து நம்ம ஒன்றும் என்ன முன்னுக்கல முடிஞ்சுக்கி லைஃப் ஆமாம் புகழ்றதான் அதுக்கு முக்கால் வருவான் அதனால தான் கொஞ்சம் அதிகம் போல்றானோ அதை இவன் போடுறது கரெக்டாக அப்படின்னு நம்ம யோசிக்கணும் கரெக்டாக தான் ஓகே பரவாயில்ல இவன் நம்ம தகுதிக்கு மீறி புகழ்றானோ நம்ம வேற எங்கே வைக்கி வைக்கிறானோ அப்படிங்கும்போது அப்பா அவருக்கும் உஷாராக இருக்கும் இடம் ஒரு திதான் நம்மளை எவன் நம்ம தகுதிக்கு மீறி பேசுகிறாங்களோ

ஜட்சியும் மடத்துல அளவுக்கு ஒரு விஷயத்த வைக்கிறார் நிறைய சமாச்சாரம் அது இருக்குது அது புரியலையா நான் சொல்கிறேன் இது வந்து நல்லவங்களுக்கு புரியாது ஒழுங்காக வாழ்கிறாங்கல்ல அவங்களுக்குலாம் அவங்களுக்கு புரியாது ஆமா அது கொஞ்சம் இந்த பெண் பித்தர் இருப்பாங்கல்ல அவங்களுக்கு அவங்க தான் தையை உருவாக்குவாங்க அவங்களுக்கு புரியுது அதே மாதிரி அவர் விஜய்முக சார் வந்து தூப்பானு ஏதோ கூப்பிட்டாங்கிட்ட வீட்டில் தப்பாக அடிச்சுக்க போகிறாங்க நல்ல வேலை அப்ப மாட்டி அங்கேயும் தப்பாக நினச்சிக்க மாட்டாங்க நீங்கள் ஜெயந்தி மேடத்தை நீங்கள் கதாநாயகி நடிக்க சொல்லி அந்த வீடியோ பார்ப்பாங்க அங்கேயும் தப்பா நினைப்பாங்க நான் ஒவ்வொருத்தரும் பேசும்போது நான் வந்து பக்கத்தில் நான் பேர் கேட்டுக்கிறேன் உங்க பேர் என்ன அவங்க பேர் என்னன்ட்டு ஆனால் அது மனப்பாடம் முடிச்சிருக்காரு சார் ஜெயந்திங்கிறாரு காயத்திரிங்கிறாரு கோமல் ஜெயந்தி சத்தி சத்தியா கட் பண்ணி கடைசியா ஒரு ஜெயந்தின் கேமராம் தெரியாது ஏழு பேருக்கருங்க தெரியாது இங்க இருக்கட்டும் தெரியும் அப்புறம் குட்டி வேலை வராது நான் சார் சீக்கிரமே அவர் கவிதை போட்டுக்காரில்ல நீங்கள் சினிமா குட்டி கதைக்கிட்டு ஒரு புக்கை கொடுங்க சார் நாங்கள் படிச்சிருக்க தெளிவாக்கிறோம் கண்ணம்மா கண்ணம்மாங்கிறதே தமிழ்நாட்டில் ஒரு விரியமான பெயர் கண்ணம்மா அது வந்து பவாரதியார் அவர் ஒரு கண்ணகு புதுமை பெண் அது அந்த பெண்ணுக்கு உருவம் இல்லை ஒரு கண்ணம்மா கண்ணமானு ஒரு கற்பனை பெண்ணு அவருடைய கற்பனைக்கு தான் அந்த கண்ணம்மாங்கிற பேருக்கு உருவம் இல்லை உருவம் இல்லையே தவிர அந்த கற்பனை கண்ணம்மாவுக்கு தமிழ்நாட்டில் நிறைய பேர் உருவம் கொடுத்துருக்காங்க யாராரெல்லாம் டாக்டர் ஆனாங்களோ அவங்கெல்லாம் கண்ணம்மா தான் யாரெல்லாம் ஐஏஎஸ் ஆனாங்களோ அவங்கெல்லாம் கண்ணம்மா தான் யாராலாம் போலீஸ் அதிகாரி அவங்க அவங்கெல்லாம் கண்ணம்மா தான் யாராலாம் ஒரு எழுத்தாளர் ஆனவங்களோ அவங்கெல்லாம் கண்ணம்மா தான் இங்கே முன்னேறின எல்லா பெண்களுமே கண்ணம்மா தான் இந்த ஐஏஎஸ் கண்ணம்மா அது பராஜாரியின் கண்ணம்மா தான் நம்ம நாட்டில் வீரமங்க வேலுணாட்சியார் முதல் தற்கொலைப்படை குயிலி அஞ்சலியம்மா இப்படி நிறைய பேர் பேருக்கு அப்பவே முன்னாடியே ஆரம்பிச்சுட்டாங்க கண்ணம் மக்கள் ஆயிரம் கண்ண மக்கள் உருவாச்சிடு சொன்னாங்களே லிஸ்ட்டு போட்டாரில்ல ஐஏஎஸ்ல ரெண்டாயிரம் கண்ணம்மா டார்க்ல ஐயாயிரம் கண்ணம் நிறைய இருக்கும் நிறைய கண்ணம் நம்ம உருவாக்கிட்டோம் ஒன்று நம்ம வந்து நம்ம பெண்கள் முன்னேறலன்ட்டு நம்ம வந்து நம்ம கவலைப்படக்கூடாது நிறைய முன்னேறிட்டோம் நான் நான்காளுக்க படிக்கும்போது மொத்தம் இருபத்தஞ்சு பேர் கிளாஸ்ல இருபது பேர் பசங்க இருப்பாங்க அஞ்சு பேர் பொண்ணு இருக்கும் ஆரம்பிச்சிட்டாங்க இங்க இங்க நான் என்ன வீட்டில் அப்போ அஞ்சு பெண்கள் இருப்பாங்க நாங்கள் இருபது பசங்க நம்ம யாராவது நோக்கலாம் அப்படி போகும் அது பிக்ஸ் பண்ணிக்கலாம் இது ஏன் ஆளு ஒரு பொண்ணு ஆளுங்க அஞ்சு பேர் பிக்ஸ் பண்ணிக்கலாம் நமக்கு ஒண்ணுமே இருக்காது நான் ஃப்ரெண்ட் ஆழிஞ்சுட்டான் பிரண்ட் ஆழஞ்சுட்டான் அப்போல்லாம் அஞ்சு பேர் தான் பெண்கள் வருவாங்க காலேஜ் இருபது பேர்ல இன்னைக்கு ஆண்களை விட பெண்கள் அதிகம் காலேஜில் படிக்கிறாங்க பெண் முன்னேறி இருக்காங்களே இங்கே கண்ண மகள் முன்னேறி இருக்காங்கள இன்னொன்று இன்னைக்கு பேசுனா அந்த அம்மா கோமல் சர்மாவா சார் கோமல் சர்மா தானே கூட கையில கோமல் சர்மா தெரியாது சார் ரொம்ப நல்லா பிரச்சனை ஆமா சூப்பர் நல்லா பேசினீங்கம்மா ஓகே சூப்பர் ஏன்னா ஒரு பெண் பேசும்போது பேசும்போதான் நம்ம இது அவங்களுக்கு புரியும் அவங்க படிப்பு மட்டும் இல்லை இன்னைக்கு நாடு அது உண்டாசமாக போயிட்டு இருக்கு குட்டியில் அடிமை ஆகிட்டாங்க குட்டில சொன்னாங்க ஒரு நாட்டு அழிக்கணும்னா இந்த இளைய தலை அழிச்சா போதும் இளைய தலைமுறை எப்படி அழிக்கணும் சுட்டு கொள்ளணுமா குத்தி கொள்ளணுமா அவங்க மது பழக்கத்துக்கும் பஞ்சாப் பழக்க பழக்கத்துக்கும் அடிமையில போதும் நாட்டுக்கு தெரியாது நம்ம விழித்துக் கொள்ள வேண்டும் இன்னைக்கு நான் சொல்றேன் படிச்சு வேலைக்கு இன்னைக்கு கண்ணாமக்கள் ஒவ்வொரு தாயும் கண்ணமா இருக்கணும் நம்ம வந்து அவங்களை சொல்றது அதெல்லாம் இல்ல நம்ம பிள்ளை நம்ம கரெக்டா வளர்க்கணும் இன்னைக்கு பெத்த பிள்ளைல யாரு கரெக்டா ஒழுங்கா ஒழுக்கத்துல வளர்க்குறாங்களோ அந்த ஒவ்வொரு தாயும் இன்னைக்கு கண்ணமா ஒரு ஆணுக்கு வந்து பெண்ணின் அருமை சொல்லிக் கொடுக்க பெண்ண யாரு பெண்ணின் சிறப்பு என்ன பெண்ணின் பெருமை என்ன இந்தியாவிலேயே நம்ம உலகத்திலே இதே தானே பெண்ணின் பெருமை பேசுற நாடு இந்தியாவிலேயே தமிழ்நாடு தானே பெண்ணை பெருமை பேசுற நாடு அந்த பெருமை யார் சொல்லிருப்பீங்க பிளேஸ்குள்ள போட்டு அது தவக்கிற நேரத்திலேயே பிளேஸ்குள்ள போட்டு நான் நாசம் வைக்கிறாதீங்க கூட வச்சுங்க அதே ஒரு பெண்களுக்கும்

அதே மாதிரி அப்பாக்கள் குழந்தைகளிடம் அம்மாவை மட்டை திருட்டு அம்மா தனக்கு தெரியல அதுக்கு தெரியல இது தெரியல கணவன் மனைவி வந்து குழந்தைகிட்ட வந்து உங்களுக்குள்ள குறை சொல்லி பண்ணினா யாரும் மதிக்கும் அது அம்மாவை மதிக்காது அப்பாவை மதிக்காது கெட்டு குடிச்சிருக்கும் அப்போ குழந்தை வந்து அம்மாவை மதிக்கணும் சொல்லணும் அப்பாவை மதிக்கணும்னா அம்மா சொல்லணும் நீ இது மதிப்பையும் மரியாதையை வளர்த்ததான் அது சார் நானே சமூகத்துல நல்ல குழந்தைய வளரும் ஆள்கள் மாறி மாறி போடும் போடும்போது அதுக்கு பெருத்து போகும் நம்ம அரசாங்கம் சரியில்லை ஆசிரியர் சரியில்லை அதெல்லாம் இல்லை சார் பேரண்ட்ஸ் கரெக்டா இருந்தா பேரண்ட்ஸ் ரொம்ப அக்கறையோட குழந்தைய வளர்த்தா குழந்தைகள் நல்லா வளரும் நம்ம வந்து ஸ்கூலுக்கு அடிட்டா போதும் பீஸ் கட்டினா போதும் சோத்த போட்டால் போதும் இப்ப அதுவும் போறதில் ஆர்டர் பண்ணிடுது கொஞ்சம் இறங்கிடுது சமைச்சும் போறதில் இன்னைக்கு முழு காரணம் பேட்ஸு பார்த்துக்கணும் அதனால சொல்றேன் ஒவ்வொரு அப்பனும் பாரதியார் ஒரு அம்மாவும் கண்ணம்மாறுனா தான் ஆரோக்கியமாக வளரும் அவர் ஃபஸ்ட்டு படம் பண்ணிடலாம் அவர் பார்க்கும்போதே இருக்கு அப்போ எந்த அளவுக்கு அவர் அதுல ஊருக்கு இருக்காரு பாரதியாரோட அந்த எண்ணத்துலேயும் பாரதியோட அந்த கருத்துலேயும் அவர் அதிலே ஊருக்கு போனதுனாலதான் தான் அவரை அதில் பாரதியர் நினைச்சிருக்காரு அவரை பாரதிய நினைச்சுன்னா அவங்க உட்காந்துருக்காரு அதனால கண்ண பேர் வைக்கிறாரு முதல் படத்துல நல்ல கருத்து சொல்லியிருக்கீங்க பெண் கல்வி வேண்டும் கஞ்சாவுக்கு இதெல்லாம் சொல்லியிருக்கீங்க

அப்புறம் அந்த அந்த போட்டு வருவாங்க அந்த கம்பீர் வந்து சங்கர் கம்பீர் தவிர்க்கவி ரஷ்ஷன் கரெக்டாக அந்த கண்ணம்மாங்கிற அந்த கேரக்டரை உணர்வு இல்லை கண்ணம்மான்னு தன்னை நினச்சான்னு நினைப்போம் சார் கிருஷ்ணிக சூப்பர் அதுக்கப்புறம் அப்பா ஆட்டுக்குட்டி ஏதோ ஒன்று புருஷனுக்கு குழுனுங்க வைங்க இல்லை ஆட்டுக்குட்டிங்க வைங்க ஆட்டுக்குட்டிக்கும் புருஷுங்க வைங்க சம்மந்தம் இருக்காரு ஆனால் என்ன சில இடத்துல குறைய பேச மாட்டேன் ஆட்டு கூட்டி அது கூசிருக்காரு அப்பா நடிச்சிருக்காருல்ல அந்த அப்பா தான் அந்த வறுமைக்கு அந்த உடம்பு சம்மந்தாலமா வருச்சு இல்ல அது கொஞ்சம் அந்த வறுமை தருற மாதிரி உடம்பு அது இருந்தா அது மட்டும் கொஞ்சம் ப்ரெஸ் இருந்திருக்கான் அவரு அப்படி இல்லை நல்ல மாதிரி இருக்காரு கொளுத்தாளும் பழுத்தாள மாதிரி இருக்காரா அது மட்டும் கொஞ்சம் மற்ற எல்லாம் ஆனா நடிச்சுட்டாரு ரோசை போது சூப்பரா இருக்கு அப்படியே பாவமா இருக்காரு கொஞ்சம் லாங்ல போகும்போது அந்த அப்பருக்கா இருக்கும் நடிப்ப சூப்பர் சார் ஆர்டிஃபிக் நடிப்பாட்டு உங்களுக்கு டோபினாலே பல வீட்டு சாப்பாடு தான் அந்த கடத்து அப்படி தான் இருக்குது மற்றபடி கேமரா ஒன்று இருக்குது மியூசிக் சூப்பர் சார் அரவிந்த் பாலாவா நல்லா பண்ணுங்க அரவிந்த் பாலா நல்லா பண்ணியிருந்தீங்க பாகு அரவிந்த் பாகு ஆமாம் லிரிக்ஸ்லாம் நல்லா புரியுற மாதிரி மியூசிக் போட்டுருந்தீங்க கேமரா எடிட்டிங் எல்லும் ஓகே இந்த படம் கண்ணம்மா மிகப்பெரிய வெற்றி அடையணும் கண்ணம்மாவில் ராசி அப்பவுமே பாரதி கண்ணம்மா அது கிட்டு ஆனால் என்னென்னா அது பாரதி கண்ணம் அது சேரன் கண்ணமா பாரதி கண்ணமாக இருந்தால் அந்த பொண்ணு இறந்துருக்காரு பாரதி மீனா மீனாக இறந்துருக்காரு அந்த கண்ணம்மா அது சேரன் கண்ணம்னால அது இறந்துருச்சு அது மாதிரி இன்னொன்று அனிதான் நீட்டு இல்லை பெயலாக போச்சுன்னு இறந்தாங்க அந்த மாதிரி பெண்களுக்குலாம் நம்ம வந்து விழிப்புணர்வு கொடுப்போம் ஒரு பல தேர்வு தேர்வு வந்து தோல்வி அடைகிறதுலாம் எக்ஸாக கூடாது அவங்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்குறதே அவங்களோட கடமையே தவிர அவங்களுக்கு இன்னும் அதை என்கேஜ் பண்ண மாதிரினா யாரு பண்ணக்கூடாது அது கண்டமாக இருக்கும் இங்கே ஒரு தேர்தலில் தோல் அஞ்சுனாலும் ஒவ்வொன்று இறந்துச்சுன்னா அது பாரதி என்ற கண்ணமாக இல்லை பாரதி என்ற கண்ணம்னா எல்லாம் போராடி ஜெயிக்கணும் இந்த படம் ஜெயிக்கும் டோட்டல் யூனிட்டுக்கும் நல்ல பேர் எடுத்துரும் 何で分かった